இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனின், ரெஸ்டார் நடத்துகின்ற இந்த பஞ்சமி நிலையை மீட்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற பெண் தோழர்கள் மற்றும் ரெஸ்டார் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற பூர்வீக மக்கள் விடுதலை கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நில மீட்பு பல ஆண்டுகளாக தோழர்கள் சொல்லும்போது ஆங்கிலேயர்களே வந்து ஒரு 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த தமிழகத்தில் முதல்வர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்திற்கும் அவர்தான் தலைவர். அதுபோன்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அந்த மாவட்டத்தினுடைய வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அவர் தலைவர். அதன் பிறகு ஒரு தாலுகாவில் இருக்கக்கூடிய ஒரு தாசில்தார் அந்த தாலுகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான தலைவர். அது அரசு துறையிலும் பார்த்தால் பட்டியலின மக்களுக்கு ஒரு துறையை ஒதுக்கியிருப்பாங்க, ஆதி திராவிட நலத்துறையில். அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார், தனி வட்டாட்சியர். ஏன்னா பட்டியலின மக்களுக்காக உண்டான தலைவர். ஆனால் அவர்களாம் ஒரு தலைமையை பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரம் குறித்து வீடு இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுப்போம் என்று பாராமல், சிறுவர் tholar சொன்ன மாதிரி ஒரு புரோக்கர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அந்த ரோட்டில் இலை வித்துக்கிட்டு இருப்பான், சைக்கிளை போவான். அந்த மதுரையில் ஒரு பையன், அவனை கூப்பிட்டு வச்சு ஒரு பட்டாவுக்கு 30,000 ரூபா வாங்கிடுறது. வீடே இல்லை, ஒரு ஓட்டு வீடு, சின்ன 10க்கு 10 வீடு. இன்னைக்கு அவனுக்கு 2 கோடி ரூபாயில வீடு கட்டியிருக்கான், 4 கார் வாங்கியிருக்கான். இது போன்று தேனியிலும் இருக்கிறாங்க. நான் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனி வட்டாட்சியர் வந்து அவர் நல்ல பேர், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாறிட்டாரா இருக்கான்னு தெரியல. அப்போ பட்டியலின மக்களான கடைக்கோடி மக்களான இந்த குதிரை வண்ணார்கள் ஊருக்கு ஒரு வீடாக இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் இல்லாமல் கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு ஒரே இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா தாருங்கள் என்று நாங்கள் மனு தருகிறோம் சொல்லி தனி வட்டாட்சியர் நான் பேசுகிறேன். ஐயோ அப்பா, அப்படி இடமே இல்லைன்ட்டாங்க. தேனி மாவட்டத்தில் எந்த தாலுகாலுமே இடமே இல்லை. நாங்கள் நீ நிலத்தை எடுத்தாத்தேன், நில எடுப்பு செஞ்சாத்தேன், அடுத்தவங்க இடத்த விலைக்கு வாங்கி உங்களுக்கு கொடுத்தாத்தேங்க. ஆனால் ஒவ்வொரு தாலுகாலும் ஏக்கர் கணக்கில் பட்டியலின மக்களுக்கு உறுதி செய்யப்பட்டுள்ள அந்த நிலங்களை வந்து பஞ்சம் நிலங்களை வந்து ஒவ்வொருத்தரும் ஏக்கர் கணக்கில் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, வாழைத்தோப்பு போட்டு வச்சுருக்கான். அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க நிலத்தை எடுத்து பண்டு சேகரித்து கொண்டு வருவாங்க. அது என்னைக்கு நடக்காது. ஆனால் இது போன்று இலவச பட்டா கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு நலத்திட்டத்தை அறிவிப்பாங்க. இந்த இன்னைக்கு இருக்கிற விடியல் தரக்கூடிய திமுக அரசு ஏதாவது ஒரு மினிஸ்டரு இல்லாட்டி இன்னைக்கு துணை முதல்வர் போன்ற அவர்களை வரவழைத்து அந்தந்த கிராமங்களில் ஒரு 10 பேர் பஸ்ஸை பிடிச்ச ஆளுகளை கொண்டு வந்து ஒரு 2 லட்சம் பேரை உட்கார வச்சுட்டு நலத்திட்டம்ன்ற பேரில் ஏதாவது ஒரு 4-5 பொருளை கொடுத்துட்டு அவங்க விடியலை கொடுத்தாச்சு. ஆனால் யாருக்கெல்லாம் இடம் கொடுக்கிறார் என்றால் இருக்கப்பட்டவர்களுக்கு, அதுலேயும் ஒரு புரோக்கரா வேலை செய்யப்பட்டவர்களுக்கு. ஆனால் உண்மையிலேயே தினக்கூலியாக வேலை செய்யக்கூடிய நம்மளுக்கு வறுமை கோட்டு கீழே ரொம்பையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நம்ம பட்டியலின மக்கள், உதிரி சமூக மக்களான நம்மளுக்கெல்லாம், நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த திமுக அரசு விடியலை தராது.